விநாயகர் பத்தியும் விநாயகர் சதுர்த்தி பத்தியும் ஏகப்பட்ட புராண கட்டு கதைகள் சொல்லப்பட்டாலும் ஒரு 2-3 கதைகள் மட்டும் ரொம்ப ஃபேமஸ். ஒரு முறை சிவன் வெளியே போயிருந்த நேரம் பார்வதி நீராட போயிருக்காங்க. அப்ப தனக்கு காவலுக்கு யாரும் இல்லைங்கிறதால அவங்க நீராட வச்சிருந்த சந்தனத்தை எடுத்து ஒரு உருவம் உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுத்து பிள்ளையாரை உருவாக்குனாங்க. இதுல டீசெண்டா சந்தனத்தை எடுத்து உருவாக்குனாங்கன்னு சொன்னாலும் நம்ம தாத்தா பாட்டிலாம் பார்வதியின் அழுக்கை எடுத்து உருவாக்கப்பட்டவர்னு தான் இந்த கதையை சொல்லுவாங்க. நாம சந்தனம்னே வச்சுப்போம். அப்படி சந்தனத்தால உருவாக்கப்பட்ட பிள்ளையார்கிட்ட, தம்பி நான் நீராட போறேன், நீ காவலுக்கு இருந்து யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு பிள்ளையார காவலுக்கு நிறுத்திட்டு பார்வதி நீராட போயிட்டாங்க. அப்ப அங்க வந்த சிவன் உள்ள போக முயற்சிக்க அவர் யாருன்னு தெரியாம காவலுக்கு நின்ன இந்த பிள்ளையார் சிவனை குளிக்கிற இடத்துக்குள்ள அனுமதிக்கல, உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. என்னையவே தடுக்கிறியான்னு கோபமான சிவன் பிள்ளையாரின் தலையை வெட்டிட்டாரு. இது தெரிஞ்ச பார்வதி தலையில்லாம கிடந்த பிள்ளையாரை பார்த்து பயங்கர கோபமானாங்க. தான் உருவாக்கிய பிள்ளையார சிவன் கொன்னதை பார்த்து காளியா மாறி தன் கண்ணில் பட்ட எல்லாத்தையும் அழிக்கிறாங்க. சர்வ வல்லமை படைச்ச பார்வதி இன்னொரு சந்தன பிள்ளையார உருவாக்கியிருக்கலாம், இல்ல சிவனை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கலாம். எதுக்கு கண்ணுல பட்டதையெல்லாம் அழிச்சாங்கன்னு தெரியல. இந்த தகவல் சிவனுக்கு தெரிய வர காளியா மாறின பார்வதிய சமாதானப்படுத்த தன் உதவியாளர்களை கூப்பிட்டு வடக்கு பக்கமா எல்லாரும் போங்க, எந்த உயிருள்ள ஜீவனை முதல்ல பாக்குறீங்களோ அந்த ஜீவராசியின் தலையை வெட்டி எடுத்துக்கிட்டு வாங்கன்னு கட்டளையிடுறாரு. அன்பார்ச்சுனேட்லி சிவன் உதவியாளர்கள் வடக்கு பக்கம் போகும்போது ஒரு யானை முதல் ஜீவராசியா எதிரில் வந்துட ஒரே வெட்டு, யானை தலை பிள்ளையார் தலைக்கு பதில் வந்துட யானை தலை பிள்ளையார் உருவாகிட்டாரு. என்ன மனுஷனுக்கு யானை தலை இருக்குன்னு பார்வதியும் கேட்காம சாந்தமடைஞ்சிட்டாங்க. இதுல அநியாயமா பாதிக்கப்பட்டது எதிரில் வந்த அந்த அப்பாவி யானை தான். இந்த கதையாச்சும் காமெடியா கிறுக்குத்தனங்களோட இருக்கு. இன்னொரு கதை ரொம்ப ஆபாசமான கதை. யானைகளை பார்த்த பின்னர் கலவி செய்து சிவனும் பார்வதியும் பெற்றெடுத்த குழந்தைதான் பிள்ளையார்னு ஒரு கதை இருக்கு. மூணாவது, பார்வதி கர்ப்பமா இருக்கும்போது கர்ப்பத்தில் இருந்த சிசுவின் தலையை வெட்டி விட்டதாகவும் அதற்கு பரிகாரமாக பார்வதி யானையின் தலையை வைத்து உயிர் உண்டாக்கி குழந்தையை பெற்றுக்கொண்டதாகவும் விநாயகர் புராணம் சொல்லுது. விநாயகரை பத்தின இந்த கதைகள் பகுத்தறிவுக்கு எதிரான கட்டுக்கதைகள். இந்த கதைகளை வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ சொல்ல முடியுமான்னு கேட்டார் தந்தை பெரியார். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒன்றாக அமர்ந்து பிள்ளையாரின் பிறப்பை விவாதிக்க முடியுமான்னு கேட்டவர் அதனாலதான் இந்த கதைகளை காட்டு மிராண்டித்தனம்னு சொன்னாரு. இந்த கதைகள் எல்லாம் பல நூற்றாண்டுகளா புழக்கத்துல இருந்தாலும் விநாயகர் பிறப்பை விநாயகர் சதுர்த்தின்னு மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சது 16ஆம் நூற்றாண்டுல தான். சின்ன திருத்தம், மக்கள் கொண்டாட ஆரம்பிக்கல, பார்ப்பனர்கள் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மராட்டிய மன்னர் சிவாஜி காலத்துல சிவாஜி ஆட்சியில அதிகாரத்துல இருந்த பார்ப்பனர்கள் சிவாஜி மன்னனை உசுப்பி விட்டு இப்படி ஒரு விழா கொண்டாடணும்னு கேட்க சிவாஜியும் ஒத்துக்கிறாரு. அப்புறம் பெரும்பாலும் பார்ப்பனர்கள் மட்டும் அவங்க அவங்க வீடுகளில் மட்டும் கொண்டாடுவாங்க, சாலைகள்ல கிடையாது. அப்புறம் சிவாஜி மன்னனின் ஆட்சி முடியும் போது இந்த விழாவுக்கான மவுசும் குறைஞ்சிடுது. மறுபடியும் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு பால கங்காதர திலகர்னு ஒரு RSS காரர் வராரு. இந்திய சுதந்திரத்திற்காக எப்போதும் போராடாத RSS அப்பல இருந்தே இந்து ராஷ்டிரம் அமைக்க தான் தீவிரமா போராடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி பால கங்காதர திலகரும் விநாயகர் சதுர்த்தியை இந்துக்களை ஒண்ணு சேர்க்க ஹிந்து ராஷ்டிரத்திற்கு அடித்தளம் அமைக்க தான் பயன்படுத்தினார். இவர் எந்த அளவுக்கு மதவாத RSS காரர்னா, பிளேக் நோயால பல இந்தியர்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருந்தப்ப பிளேக் நோயை கட்டுப்படுத்த ஆங்கிலேய அரசு பல நடவடிக்கைகளை எடுத்துச்சு. அப்ப பிளேக் நோய்க்கு காரணமான எலிகளை கொல்பவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும்னு ஆங்கிலேய அரசு அறிவிக்க, இந்த பால கங்காதர திலகர் எலிகள் விநாயகனின் வாகனம், அவற்றை அழிக்க ஆங்கிலேய அரசு முயற்சிக்குதுன்னு சொல்லி இந்துக்களை தூண்டி விட்டு கும்பல் கூட்டி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராடினாரு. அந்த முட்டாள்தனத்தால ஆங்கிலேய அரசு எலிகளை கொல்றதையே நிறுத்திடுச்சு. பிளேக் நோயும் ஜோரா பரவணுச்சு. 1893ல மும்பையில திலகர் நடத்தின விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் கலவரமா மாறி 100 பேர் கொல்லப்பட்டாங்க. சுமார் 800 பேர் காயமடைஞ்சாங்க. 1894ஆம் ஆண்டு பள்ளிவாசல் முன்னாடி போய் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை நிறுத்தி இசைக்கருவிகள் இசைப்பதை ஆதரிச்சு தன்னோட பத்திரிகையில தீவிரமா எழுதி பிரச்சாரம் செஞ்சாரு திலகர். பெரிய அளவிலான ஊர்வலங்களையும் பிரம்மாண்டமான கொண்டாட்டங்களையும் இவர்தான் முதல் முதல்ல நடத்தி அதன் மூலமா கலவரம் நடக்கவும் காரணமானாரு. அந்த கொண்டாட்டங்கள்ல இஸ்லாமிய மத விரோத பாடல்கள் பாடப்பட்டுச்சு. திலகரின் இது மாதிரியான கொண்டாட்டங்கள் மத கலவரத்தை தூண்டுதுன்னு கோபாலகிருஷ்ண கோகலே அப்பவே கண்டிச்சாரு. The myth of Lokmanya Tilak and mass politics in மகாராஷ்டிரான்ற நூல்ல விநாயகர் சதுர்த்திய பாலகங்காதர திலகர் எப்படி அரசியலாக்குனார்னு டீட்டெயிலா எழுதப்பட்டிருக்கு. அப்புறம் 1960ல அதே இந்துக்களே ஒன்று கூடுங்கள் கோஷத்தையும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வல கலவரங்கள் ஃபார்முலாவையும் கையில் எடுத்துச்சு பால் தாக்கரேவின் சிவசேனா கட்சி. தங்கள் கட்சிக்கான ஆக்சிஜனா இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை தான் சிவசேனா பயன்படுத்தினாங்க. மும்பையில எப்பெல்லாம் விநாயகர் ஊர்வலங்கள் நடக்குதோ அப்பெல்லாம் கொலைகள், கலவரங்கள் நடக்கும். இஸ்லாமியர்களும் இந்து மதத்தை சேர்ந்த பட்டியல் இனத்தவர்களும் குறி வச்சு தாக்கப்படுவாங்க. அந்த தாக்குதல்ல தமிழர்கள் வாழும் தாராவியும் பல முறை சிக்கியிருக்கு. பாபர் மசூதி இடிப்பு, குஜராத் கலவரங்கள் எல்லாம் எப்படி பாஜகவை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சதோ அதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி கலவரங்கள் சிவசேனாவை மகாராஷ்டிராவில் அதிகாரத்துல உட்கார வச்சது. 1995ஆம் ஆண்டுல மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வென்று சிவசேனா முதல் முறை ஆட்சி அமைச்சது. அதே காலகட்டத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் மகாராஷ்டிராவில இருந்து இந்தியா முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அத்வானி 1990ல நடத்தின ரத யாத்திரை போற இடமெல்லாம் எப்படி கலவரங்களையும் இந்து முஸ்லிம் சண்டைகளையும் உருவாக்குச்சோ அதே ஃபார்முலாவை விநாயகர் பேரை வச்சுக்கிட்டு லீகலா ஒவ்வொரு வருஷமும் பண்ண ஆரம்பிச்சாங்க மத வெறி இந்து அமைப்புகள். கோயில்லையும் வீடுகள்லையும் கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தியை பெரிய பெரிய சிலைகள், ஊர்வலங்கள், அதன் மூலம் கலவரங்கள்னு சாலைகள்ல கொண்டாட ஆரம்பிச்சாங்க.
बहुत प्यार से तुमको समझा दे रहा हूं, अगर इस धारावाहिक में कोई एक हिंदू लड़की तुमने छेड़ी तो मैं खुलेआम तुम्हारे घर से तुम्हारी बहू बेटियों को उठा के लाके बलात्कार करूंगा।
சரி, இந்த விநாயகருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. விநாயகருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சங்க இலக்கிய காலங்கள்ல இருந்தே எந்த தொடர்பும் கிடையாது. சங்க இலக்கியங்கள்ல எதுலையுமே விநாயகர் பத்தின குறிப்புகள் எதுவும் கிடையாது. பௌத்தமும் தமிழும்ங்கிற நூல்ல மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் அரச மர வழிபாட்டை வைதீக மதங்கள் சுவீகரித்து கொண்டனன்னு குறிப்பிட்டாரு. அதாவது சங்க இலக்கியங்கள்ல அரச மரத்தடியில எப்போதும் புத்தர் தான் இருப்பாரு. அத பிள்ளையார கொண்டு ரீப்ளேஸ் செஞ்சாங்கன்னு சொல்றாரு. கிபி 7ஆம் நூற்றாண்டுல பல்லவ அரசனான நரசிம்மவர்மன் இன்றைய மகாராஷ்டிராவில் உள்ள வாதாபிங்கிற ஊரை வீழ்த்தினாரு. அப்ப அவர் படை தளபதியான சிறு தொண்டர் தான் வாதாபி வெற்றியின் நினைவா அங்கிருந்து ஒரு கணபதி சிலையை முதல் முறை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இங்கே கோயில் கட்டினார்னு திருஞான சம்பந்தர் பாடியிருப்பதா அவர் சொல்றாரு. அப்ப 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்த விநாயகர் அதுக்கு முன்னாடியே சங்க இலக்கியங்கள்ல இருந்த முருகனுக்கு எப்படி அண்ணன் ஆனார்னு யாருக்கும் தெரியாது. 1980க்கு பிறகு தமிழ்நாட்டுக்குள்ளும் புகுந்த இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டக்காடுல இந்து கிறிஸ்துவர் கலவரத்துக்கு காரணமானுச்சு. அங்க கலவரம் உண்டாகி 6 பேர் இறந்து பலர் காயமடைஞ்சு 11 பேர் காணாமல் போனதுக்கு சாலையில் வைக்கப்பட்ட ஒரு விநாயகர் சிலையும் முக்கியமான காரணம். அப்புறம் 1990ல அனுமதி இல்லாம திருவல்லிக்கேணியில இஸ்லாமியர் பகுதிக்குள்ள விநாயகர் ஊர்வலம் போய் கலவரம் உண்டாக்கப்பட்டுச்சு. திருவல்லிக்கேணி மசூதி வாசல்ல போய் நின்ன ஊர்வலம் அங்க வெடி வெடிச்சு மேளம் அடிக்க 2 தரப்புக்கும் சண்டை வந்தது. அந்த கலவரத்துல 5 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. பல இஸ்லாமியர்களின் கடைகள், வீடுகள், வாகனங்கள் தீ வச்சு எரிக்கப்படும். வேணும்னே மசூதி இருக்கும் வழியாவே போகும் இந்த ஊர்வலங்கள் இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை, மத சிறுபான்மையினரை அச்சுறுத்தவே பயன்படுத்தப்படுது. மதங்கள் உருவாக்கப்பட்டதே சக மனுஷனை சாஸ்திரம், சம்பிரதாயம்னு சொல்லி அடக்கி ஒடுக்கதான். அதுலயும் இந்த விநாயகர் சதுர்த்தி உருவாக்கப்பட்டது கலவரத்தை உண்டாக்கி சக மனுஷனை கொலை செய்யறதுக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.